தலைவனாய் அவதரிப்பதும் நல்ல தலைவன் ஒரு வழி வழிநடத்தி செல்வதும் இவரால் மட்டுமே சாத்தியம் ஆம் நமது தமிழக வெற்றி கழகத்தின் அவர்களால் மட்டுமே சாத்தியம் எங்கள் உயிரினும் மேலான தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்களே கட்சி தோழர்களே பெற்றோர்களே இந்தியாவின் வருங்கால தூண்களான மாணவ செல்வங்களே அனைவருக்கும் வணக்கம் எனது பெயர் மகேஸ்வரி நான் ஆசிரியராக பணிபுரிகின்றேன் நல்ல மனிதன் நல்ல ரசிகன் கலைஞனாய் உருவெடுப்பதும் நல்ல கலைஞன் தலைவனாய் அவதரிப்பதும் நல்ல தலைவன் ஒரு அண்ணனாக வழிநடத்தி செல்வதும் இவரால் மட்டுமே சாத்தியம் ஆம் நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அண்ணா தளபதி விஜய் அவர்களால் மட்டுமே சாத்தியம் பிறப்பக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லா மக்களும் பிறப்பால் சமமே ஜாதி மதம் இனம் மொழி அந்தஸ்து என அனைத்தையும் கடந்து மனிதம் என்பது ஒன்றுதான் அதற்கு உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் நமது அண்ணா தலைவர் தளபதி விஜய் அவர்கள் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும் என்பதை உணர்ந்த நம் அண்ணன் இன்று மாணவர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு தமிழக கல்வி விரிவு வழங்கும் விழா மூலம் அனைத்தையும் மாணவர்களுக்கு அளித்து இந்தியாவின் எதிர்கால தூண்களான மாணவர்கள் மனதிலும் பெற்றோர்கள் ஈதளிக்க வல்லார்க்கு சொலால் தான் உலகு வாக்கில் இனிமையும் பிறர்க்கு வழங்கி காத்திடும் தன்மையும் கொண்டவர்க்கு இவ்வையகமே வசப்படும் ஆம் இவ்வையகமே வசப்படும் என்பது போல இவ்வுலக மக்கள் அனைவரின் மனதிலும் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார் நமது தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்கள் உதவி வரைந்தற்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரைத்து ஒருவர் செய்த உதவியின் மதிப்பு அந்த உதவியின் அளவை பொறுத்ததன்று அந்த உதவிய நபரின் பெருந்தன்மையை பொறுத்ததாகும் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் இறை என்று வைக்கப்படும் நீதி நெறியுடன் அரசு நடத்தி மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளர்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான் என்ற வள்ளுவர் வாக்கிற்கு இணங்க இனிமையான சொல் மற்றவர்க்கு உதவி மற்றவர்கத்திடும் இருக்கும் பண்டு இவை அனைத்தும் விஜய் அண்ணா அவர்களுக்கு இங்குள்ள அனைவரின் சார்பிலும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழன் தமிழ் பேசுகிறா மட்டும் தமிழ் வளராதுங்க தமிழன் வளர்ந்தா தான் தமிழ் வளரும்